Nehemiah ராஜாவுக்கு மிகவும் உத்தரவாதமான, அத்தியாவசியமான, ராஜாவை விட்டு அதிகம் வெளியே செல்ல முடியாத ஒரு அரச பதவியிலே இருப்பதினால் ராஜா உடனே கேட்கின்றார். Nehemiah 2:6 ராஜா என்னை பார்த்து, உன் பிரயாணம் எத்தனை நாள் செல்லும், நீ எப்பொழுது திரும்பி வருவாய் என்று கேட்டார். அப்பொழுது நெகேமியா தன்னுடைய நீண்ட ஜெபத்தின் போது எல்லாவற்றையும் அவன் கணக்கிட்டு வைத்திருந்தான். எவ்வளவு நாள் தனக்கு பிடிக்கும், எவ்வளவு தேவைப்படும் என்று அவன் ஏற்கனவே எல்லாவற்றையும் திட்டம் பண்ணி வைத்திருந்தபடியினாலே அங்கே ராஜாவுக்கு பதில் சொல்லுகிறார். இவ்வளவு நாள் செல்லும் என்று நான் ராஜாவுக்கு சொன்னபோது என்னை அனுப்ப அவருக்கு சித்தமாயிற்று. எனவே அப்படி திட்டமாக ஒரு பதிலை நெகேமியா சொன்ன பொழுது ராஜாவும் இந்த நெகேமியாவின் மீது ஒரு நம்பிக்கை கொண்டு அவனை அனுப்ப அவருக்கு சித்தமாகிறது என்று நாம் பார்க்கின்றோம். 1 சாமுவேல் 14:45 படி தேவன் துணை நிற்க காரியத்தை நடப்பிக்கிறவராக நெகேமியா ராஜாவிட்டத்திலே அனுமதி கேட்ட பொழுது அதோடு கூட தனக்கு அடுத்தடுத்து என்னவெல்லாம் தேவைப்படுகிறது என்பதை தேவ ஆளுகையின் மூலமாக அவர் ராஜாவிடத்திலே அடுத்தடுத்து அவர் கேட்கின்றார். அங்கே நாம் பார்க்கின்றோம் Nehemiah 2:7, பின்னும் நான் ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் நான் யூதா தேசத்துக்கு போய் சேரும் மட்டும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதிகள் என்னை வழிவிட்டு அனுப்பும்படிக்கு அவர்களுக்கு கடிதங்கள் கொடுக்கும்படிக்கும். எனவே அவர்கள் வழிநெடுக போவதற்கு ஒவ்வொரு அந்த ப்ராவின்ஸ், அந்த ஒவ்வொரு பகுதியில் இருக்கின்ற தேசாதிபதிகளிடத்திலே அவர்கள் அனுமதி பெற வேண்டும். எப்பொழுது நம்ம பாஸ்போர்ட் வாங்குற மாதிரி. எனவே அந்த தேசாதிபதிகளிடத்தில் கொடுக்கும்படியாக, அனுமதி பெறும்படியாக ராஜாவினிடத்திலே கடிதங்களை அவர் கேட்கின்றார்.